ஆருணியின் கதை மகாபாரதத்தில் வரும் ஒரு உபகதை. இது குருவின் கட்டளையை நிறைவேற்ற ஒரு சீடன் எந்த எல்லைக்கும் செல்வான் என்பதை விளக்குகிறது. 1. குருகுல வாழ்க்கை. குரு அயோத தௌமியர் மகரிஷி, அயோடா தௌமிய மகரிஷி. சீடர்கள் ஆருணி, உபமன்யு மற்றும் வேதமுனிவர். ஆருணி பாஞ்சால தேசத்தைச் சேர்ந்தவர். பாஞ்சால நாட்டைச் சேர்ந்தவர் என்பதால் ராஜகுமாரன் ஆருணி என்றும் அழைக்கப்படுவார். இவர் மிகுந்த பக்தியும் பொறுப்பும் கொண்ட சீடராக இருந்தார். 2. குருவின் கட்டளை. ஒரு சமயம் கனத்த மழை பெய்ததால் ஆசிரமத்தின் அருகில் இருந்த வயல் வரப்பு மடை உடைந்து வயலில் உள்ள நீர் வெளியேறி பயிர்கள் சேதமாகிக் கொண்டிருந்தது. குரு தௌமியர் ஆருணியை அழைத்து, ஆருணி, நீ உடனே வயலுக்குச் சென்று உடைந்த வாய்க்கால் உடைப்பை அடைத்து தண்ணீரை தடுத்து வயலை காப்பாற்று என்று கட்டளையிட்டார். 3. ஆருணியின் அசாத்திய முயற்சி. குருவின் கட்டளையை சிரமேற்கொண்ட ஆருணி உடனடியாக வயலுக்குச் சென்றார். உடைந்திருந்த வரப்பை மண்மூட்டைகளாலும் வைக்கோலாலும் அடைக்க முயன்றார். ஆனால் மழையின் வேகம் அதிகமாக இருந்ததால் அவரால் வரப்பை தாங்க முடியவில்லை. போட்ட பொருள்கள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்த ஆருணிக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. 4. தன்னையே பலியிடல். குருவின் கட்டளையை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்பதில் ஆருணி உறுதியாக இருந்தார். வேறு வழியில்லை என்று அறிந்த ஆருணி உடைந்த வரப்பின் மீது தன் உடலையே குறுக்கே படுக்கையாக போட்டு வயல் நீரை வெளியேறாமல் தடுத்தார். இரவு முழுவதும் குளிரையும் பசியையும் வலியையும் பொருட்படுத்தாமல் வரப்பின் மீது அப்படியே படுத்து கிடந்தார். அவர் உடல் முழுதும் சேறும் சகதியுமாக ஆனது. 5. குருவின் ஆசி. மறுநாள் காலையில் ஆசிரமத்திற்கு ஆருணி வராததைக் கண்டு குரு தௌமியர் கவலைப்பட்டார். மற்ற சீடர்களிடம் ஆருணியை வயலுக்கு அனுப்பியதை நினைவு கூர்ந்து அவர்களுடன் வயலை நோக்கிச் சென்றார். அங்கு வயல் நீர் நிற்காமல் இருப்பதைக் கண்ட குரு ஆருணியை சத்தமாக கூப்பிட்டார். ஆருணி, எங்கே இருக்கிறாய்? அருகிலிருந்த வரப்பில் படுத்து கிடந்த ஆருணி எழுந்திருக்க முடியாமல் தடுமாறியவாறே, குருவே, இதோ இருக்கிறேன். வரப்பு உடைந்ததால் என்னால் அடைக்க முடியவில்லை. அதனால் நானே வரப்பின் குறுக்கே படுத்து நீரை தடுத்தேன். எழுந்திருக்க முடியவில்லை என்று பதில் கூறினார். தௌமியர் ஓடிச் சென்று ஆருணியை தூக்கி எடுத்தார். தன்னலம் கருதாமல் தனது நலத்தை கூட பார்க்காமல் குருவின் வார்த்தைக்காகவே தன் உடலை வரப்பாக பயன்படுத்திய ஆருணியின் பக்தியைக் கண்டு குரு நெகிழ்ந்தார். 6. ஆருணிக்கு கிடைத்த பெயர். குரு தௌமியர் ஆருணியை தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தார். என் அன்பான சிஷ்யனே, நீ உன் உடலை வைத்து வயலின் வாய்க்காலை கேதாரத்தை கிழித்துக் கொண்டு உறுத்துக்கொண்டு எழுந்து வந்ததால் இனி நீ உத்தாலக ஆருணி, உத்தலக ஆருணி என்று அழைக்கப்படுவாய். நீ பெற்ற இந்த தன்னலமற்ற குரு பக்தியால் அனைத்து வேதங்களும் சாஸ்திரங்களும் உனக்கு ஒளிபோல் தெளிவாகும். நீ எல்லாவித நற்பேறுகளையும் பெற்று பேரும் புகழும் அடைவாய் என்று ஆசி வழங்கினார். கதையின் நீதி மோரல். குரு பக்தி மற்றும் கடமையுணர்வு.